பொதுக்குழு கூடி முடிவெடுத்து பத்திரிகையாளர் மன்றத்திலிருந்து கரிகாலன் நீக்கப்பட்டிருக்காரு. இதற்கு தான் இப்போ கரிகாலனை எப்படி நீங்க வந்து நீக்கலாம், கரிகாலன் எப்படிப்பட்ட பத்திரிகையாளர் தெரியுமா, கரிகாலன் எப்படிப்பட்ட ஊடகத்தை நடத்துறாரு தெரியுமா, அவர் நாளைக்கு இந்த பத்திரிகையாளர் மன்றத்தில் இருக்கக்கூடிய சிலருக்கு பிரச்சனை என்றாலும் கரிகாலன் தான் குரல் கொடுப்பார், அவரை நீங்கள் எப்படி நீக்கலாம் அப்படின்னு திமுக, திராவிட, சோகால்டு முற்போக்கு என்று சொல்லப்படுகிற சில பேர் கரிகாலனுக்கு ஆதரவாக பதிவிடுறாங்க. கரிகாலன் ஒரு பத்திரிகையாளனா? அவன்லாம் வந்து பத்திரிகைங்கிற பேர்ல, ஊடகங்கிற பேர்ல எந்த மாதிரியான வேலையை பார்த்து வச்சிருக்கான்னு தெரியுமா? அவன் இதுவரைக்கும் யாரையாவது மரியாதையா பேசி நீங்க பார்த்திருக்கீங்களா? திமுகவுக்கு எதிராக, திமுகவுக்கு அரசுக்கு எதிராக செயல்படக்கூடிய, பேசக்கூடிய எல்லோரையும் இழிவுபடுத்தக்கூடிய, அவர்கள் மீது அவதூறு பறக்கக்கூடிய ஒரு நபர் தான் இந்த கரிகாலன். அதனால அவரை நீக்கிறதுல எந்த விதமான தப்பும் கிடையாதுன்னு இன்னொரு தரப்பும் பேசிட்டு இருக்காங்க. நானும் சென்னை பத்திரிகையாளர் மன்றத்தை வன்மையா கண்டிக்கிறேன். எதுக்கு கண்டிக்கிறேன்னா, இந்த கரிகாலனை பத்திரிகையாளரா நீங்க சேர்த்தீங்க பாருங்க, அதுக்காக கண்டிக்கிறேன்.